1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம். இந்த 6வது அதிகாரத்துல பவுல் மொத்தம் 3 காரியங்களை குறிப்பிடுறாரு. ஃபர்ஸ்ட், ஒருவனுக்கு மற்றொருவனோடு கூட வழக்கு இருந்துச்சுன்னா அந்த வழக்கை அவங்களுக்குள்ளாடியே தீர்த்து கொள்ளணும். அப்படி தீர்த்து கொள்வதை விடவும் அந்த அநியாயத்தை சகித்து கொள்ளுவது நல்லது. அதனால் ஏற்படுற நஷ்டத்தை பொறுத்து கொள்ளுங்கள் சொல்லி சொல்றாரு. ரெண்டாவது, யாரெல்லாம் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பதில்லைன்னு சொல்லி சொல்றாரு. மூன்றாவது, உங்கள் சரீரம் கர்த்தருடையது, அதனால வேசித்தனத்திற்கு விலகி ஓடுங்கள் சொல்லி குறிப்பிடுறாரு. இப்போ ஃபர்ஸ்ட், உங்களில் ஒருவனுக்கு வேறொருவனோட வழக்கு உண்டானால் வழக்காடும்படி அவன் பரிசுத்தவான்களிடத்தில் போகாமல் அநீதக்காரிடத்திற்கு போகிறது என்ன? பரிசுத்தவான்கள் உலகத்தை நியாயம் தீர்ப்பார்கள் என்று அறியீர்களா? தேவதூதர்களையும் நியாயம் தீர்ப்போம் என்று அறியீர்களா? அதனால இந்த ஜீவனுக்கேற்ற வழக்குகள் உங்களுக்கு இருந்தால் தீர்ப்பு செய்கிறதற்கு சபையில் அற்பமாய் எண்ணப்பட்டவர்களை நியமித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் ஒருவரோடொருவர் வழக்காடுகிறது எவ்விதத்திலும் குற்றமாயிருக்கிறது. அப்படி செய்கிறதை விட நீங்கள் ஏன் அநியாயத்தை சகித்துக் கொள்கிறதில்லை, ஏன் நஷ்டத்தை பொறுத்து கொள்கிறதில்லைன்னு சொல்லி பவுல் குறிப்பிடுறாரு. ஒருவரோடொருவர் வழக்கு இருந்துச்சுன்னா அதை நம்மளுக்குள்ளாலேயே தீர்த்து கொள்ளணும், இல்லைன்னா அந்த அநியாயத்தை சகித்து கொள்ளணும். அதனால அந்த நஷ்டத்தை பொறுத்து கொள்ளுங்கன்னு சொல்லி பவுல் குறிப்பிடுறாரு. அடுத்தது ரெண்டாவது, அநியாயக்காரர் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பதில்லை. விக்கிரகாராதனைக்காரர், வேசி மார்க்கத்தார், விபச்சாரக்காரர், சுயபுணர்ச்சிக்காரர், ஆண் புணர்ச்சிக்காரர், திருடர், பொருளாசைக்காரர், வெறியர், உதாசீனர், கொள்ளைக்காரர் இவர்களும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பதில்லை. உங்களில் சிலர் இப்படிப்பட்டவர்களாய் இருந்தீர்கள். ஆயினும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் நமது தேவனுடைய ஆவியினாலும் கழுவப்பட்டீர்கள், பரிசுத்தமாக்கப்பட்டீர்கள், நீதிமான்களாக்கப்பட்டீர்கள் என்று சொல்லி பவுல் குறிப்பிடுறார். அடுத்தது மூன்றாவது, எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் எல்லாம் தகுதியாயிராது. நான் ஒன்றுக்கும் அடிமைப்பட மாட்டேன். வயிற்றுக்கு போஜனமும் போஜனத்துக்கு வயிறும் ஏற்கும். ஆனாலும் தேவன் இதையும் அதையும் அழிய பண்ணுவார். சரீரமோ வேசித்தனத்திற்கு அல்ல, கர்த்தருக்கே உரியது. கர்த்தரும் சரீரத்துக்கு உரியவர். தேவன் கர்த்தரை எழுப்பினார், நம்மையும் தமது வல்லமையினாலே எழுப்புவார். உங்கள் சரீரங்கள் கிறிஸ்துவின் அவயவங்களாயிருக்கிறது.
கர்த்தரோடு இசைந்திருக்கிறவன் அவருடனே ஒரே ஆவியாயிருக்கிறான். வேசித்தனத்திற்கு விலகியோடுங்கள். மனுஷன் செய்கிற எந்த பாவமும் சரீரத்திற்கு புறம்பாயிருக்கும். வேசித்தனம் செய்கிறவனோ தன் சுய சரீரத்திற்கு விரோதமாய் பாவம் செய்கிறான். நீங்கள் கிரயத்திற்கு கொல்லப்பட்டீர்கள். ஆகையால் உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கன்னு சொல்லி பவுல் குறிப்பிடுறாரு.